ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM season two, ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சம்-பகுதி இருபத்தி ஏழு. ஆபத்தாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஏகம் சத் விப்ரா பௌதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். இதுவரை நமது ERAITHUVAM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சம் நெடுந்தொடர் வீடியோவை கண்டு ஆத்மலாபம் பெறும் யோகத்தை பெறாதவர்கள் இனி உடனடியாக நமது ERAITHUVAM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக்ஸ், கமெண்ட், ஷேர் செய்து ஆத்மலாப யோகம் பெறுங்கள். இனி சென்ற இருபத்தி ஆறாம் பகுதியிலே இறைவனின் திருவிளையாடலை நம்மால் கணிக்க இயலாது. நல்லவர்களை படைத்த கடவுள் தீயவர்களையும் படைத்திருப்பது அவரது திருவுளம், திருவிளையாடல் என்று குருதேவர் ராமகிருஷ்ணன் கூறியதை பார்த்தோம். அப்போது பக்தர் ஒருவர், சுவாமி, இல்லறத்தில் இருந்து கொண்டே இறைவனை அடைய முடியாதா என்ற கேள்வியை கேட்டார். அதற்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தன் அமுதமான வார்த்தைகளால் பதில் கூறினார். ஸ்ரீ ராமகிருஷ்ணர், கட்டாயமாக முடியும். ஆனால் முன்பு கூறியது போல் சாது சங்கமும் இடைவிடாத பிரார்த்தனையும் வேண்டும். இறைவனிடம் அழ வேண்டும். மனத்தின் மாசுக்கள் துடைக்கப்பட்டால் அவரது காட்சி கிடைக்கும். சேறு படிந்த இரும்பு ஊசி போன்றது மனம். கடவுள் காந்தக்கல். ஊசியில் சேறு விலகாதவரை ஊசியும் காந்தமும் சேருவதில்லை. கழுவுவதால் ஊசியை மூடியிருக்கும் சேறு கரைகிறது. அதாவது அழுவதால் காமம், கோபம், பேராசை, தீய எண்ணம், பற்று இவை மனத்திலிருந்து விலகின்றன. சேறு விலகிவிட்டால் காந்தம் ஊசியை இழுத்துக் கொள்கிறது. அதாவது இறைக்காட்சி கிடைக்கிறது. மனம் தூய்மை அடைந்தால் இறைவனின் திருக்காட்சி கிடைக்கும். காய்ச்சல் கண்டிருக்கிறது, உடம்பெல்லாம் நீர் வேறு கோத்திருக்கிறது. இதில் வெறும் கொய்னா மாத்திரையால் என்ன பயன்? இல்லறத்தில் இருந்து கொண்டே ஏன் கடவுளை அடைய முடியாது? அதற்காகத்தான் சாது சங்கம். அழுது அழுது பிரார்த்தனை செய்வது, இடையிடையே தனிமையில் வாழ்வது முதலியவை வேண்டும். சிறியதொரு வேலியில்லாவிட்டால் நடைபாதையில் உள்ள இடம் செடிகளை ஆடு மாடுகள் மேய்ந்துவிடும். பக்தர், அப்படியானால் இல்லறத்தில் இருப்பவனும் இறைவனை அடைவான், அப்படித்தானே? ராமகிருஷ்ணர், எல்லோரும் முக்தி பெறுவார்கள். அதற்கு குருவின் உபதேசத்தை பின்பற்றி நடக்க வேண்டும்.
சுற்றி வளைந்த வழியில் சென்றால் திரும்பி வருவது சிரமமாகிவிடும். முக்தி கிடைக்க மிகுந்த காலதாமதமாகும். இந்த பிறவியில் கிடைக்காமல் போகலாம், பல பிறவிகளும் கிடைக்காமல் போகலாம், பல பிரிவுகளுக்கு பிறகு வாய்க்கலாம். ஜனகர் போன்றவர்கள் இல்லறத்தில் இருந்து கொண்டே கடமைகளை செய்து வந்திருக்கின்றனர். அவர்கள் இறைவனை தங்கள் தலையில் தாங்கிய வண்ணம் கடமைகளை செய்தனர். தலையில் குடத்தை வைத்துக் கொண்டு பெண் நடமா நடனமானது போன்றது இது. மேற்கு பகுதி பெண்களை பார்த்ததில்லையா? தலையில் தண்ணீர் குடத்தை சுமந்து செல்வார்கள். அதே வேளையில் சிரித்து பேசியபடியே நடப்பார்கள். பக்தர், குருவின் உபதேசம் பற்றி குறிப்பிட்டீர்கள். குரு எப்படி கிடைப்பார்? மாணிக்கவாசகர், நான் பாவியேன், ஆனால் அழுதால் உன்னை பெறலாமே என்று திருவாசகத்தில் மிக அருமையாக கூறுகிறார். அதை சற்று விரிவாக, கடவுளிடம் அழுவதால் காமம், கோபம், பேராசை, தீய எண்ணம், பற்று இவை விலகிவிடும் என்கிறார் ஸ்ரீராமகிருஷ்ணர். இறைவனை எமது பொருளாக நினைந்து அவரை விரும்பி அவரையே வேண்டி அழுது அழுது தொழுவோம். கடவுளின் கருணையால் அவர் தரிசனம் பெறுவோம். வரும் பகுதியில் குரு எப்படி கிடைப்பார் என்பதை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.